வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Online Free Courses சேனலில் ஸோ எந்த காலத்துலேயுமே அழியாத ஒரு தொழில்னால் அது இந்த வாகனங்களை வந்து சர்வீஸ் பண்ணுறதும் அதை பராமரிக்கிறதுக்கு உண்டான ஒரு தொழில் தான். ஸோ அந்த வகையில் இரு சக்கர வாகனங்கள் ரிப்பேர் அண்ட் சர்வீஸ்க்கான ஒரு பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இலவச பயிற்சிகள் உங்கள் ஊரில் நடக்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த two wheeler mechanic and service வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் நீங்கள் ஒரு சிறிய முதலீட்டில் வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. ஸோ கல்வி தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது வரம்பு நான் ஆஸ் யூஸ்வல் சொல்கிற மாதிரி பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயது வரை தான். கிராமப்புறத்தினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பயிற்சி காலங்களில் உணவு உபகரணங்கள் எல்லாமே இலவசமாக வழங்கப்படும். அரசு சான்றிதழ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ ப்ளஸ் சும்மா ஏனோதானோன்னு ஒரு free course நடத்துகிறோன்னு சொல்லி கொடுக்குறாம இது மத்திய அரசோட நேரடி கண்காணிப்பின் கீழே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ராப்பரான மெத்தடில் தான் உங்களுக்கு Free training கொடுக்குறாங்க. உங்களுக்கு நிறைய சலுகைகளும் வழங்குறாங்க. மற்றபடி இது ஒரு முழு நேர பயிற்சியாகவும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பத்து நாள் நடக்குது, ஒரு பதினஞ்சு நாள் நடக்குதுன்னா நீங்கள் அந்த பதினஞ்சு நாள் அந்த தொழிலுக்கு முழு நேரமாக அவங்க வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதில் நீங்கள் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட அளவு அந்த தொழிலை நீங்கள் முன்னேற்றம் காணணுங்க உள்ள எல்லா டெக்னிக்ஸுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி கோர்சஸை வந்து நம்ம நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் போட்டுக்கிட்டே இருக்கோம். முடிந்த அளவுக்கு இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கோ சொல்லி இதில் ஜாயின் பண்ணதுக்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை நகல், நூறு நாள் வேலை அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகம் நகல், குடும்ப அட்டை நகல், மாற்றுச் சான்றிதழ் நகல். ஸோ இந்த நூறு நாள் வேலை அட்டை நகல் வந்து எல்லாருமே கம்பல்சரியாக சொல்கிறீங்களே, அது என்னென்னு கேட்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராமப்புறம், அதாவது ஒரு சிட்டி இருக்குது, இப்போ சென்னை இருக்குன்னா சென்னையை சுற்றி உள்ள கிராமப்புறங்களில் உள்ள மக்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமே. ஸோ அதனால் அந்த கிராமத்தில் இருக்கவங்க மேக்ஸிமம் அந்த நூறு நாள் வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதோட அட்டை இருந்துச்சுன்னா அது ஒரு ப்ரூஃபாக அவங்க வந்து கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுதான், அதனால தான் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு அட்டையோட நகலை வந்து கேட்குறாங்க. ஒருவேளை அவங்கள்ட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன டவுட்னாலுமே கண்டிப்பாக அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்த லெவல் அதில் போய் ஜாயின் பண்ணணுமா என்னங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ பயிற்சி துவங்கும் நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருச்சியில் தான் நடைபெறுது. ஸோ இந்த தேவையான ஆவணங்கள்லேயே பார்த்திங்கன்னா மாற்றுச் சான்றிதழ், புகைப்படம், பேன் கார்டு இது எல்லாமே சேர்த்துருக்காங்க. திருச்சியில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இர இரநூத்தி பதினைந்து மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், ஐஓபி கண்டோன்மெண்ட் கிளை மாடியில், மேலப்புதூர், திருச்சி. ஸோ நீங்கள் திருச்சினாலே பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸில் தான் நம்ம நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். கோர்சஸ் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே தவிர இந்த அட்ரஸில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ், அதாவது ஒவ்வொரு பதிமூணு நாள் முடிஞ்ச பிறகு அடுத்த கோர்ஸ் ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ உங்களுக்கு இயர் ஃபுல்லாமே வந்து கோர்சஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் திருச்சியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த அட்ரஸை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே தான் உங்களுக்கு free course நடக்கிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க.
அதை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் எந்த டவுட்னாலுமே கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு நீங்கள் ஃபர்தராக என்னங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.